Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் செடிகளுக்கு என்னென்ன உரங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு பார்க்கலாம். நார்மலாக என்னோடய கிரவுண்ட் கார்டனில் தொட்டியில் இருக்கிற செடிகளுக்கும் தரையில் இருக்கிற செடிகளுக்கும் நான் கொடுக்குற உரங்கள் தான் நான் இந்த வீடியோவில் போடுறேன். ஸோ நம்ம வந்து எப்போவுமே நம்ம ஆர்கானிக்காக தான் நம்ம உரங்கள் கொடுத்துட்ருக்கோம் இல்லையா? ஏன்னா வந்து செடிகளுக்கு வந்து நம்ம காய்கறி செடிகளோ பூச்செடிகளோ நம்ம வீட்டில் வந்து தயாரிக்கிற செலவில்லாத உரங்களை நம்ம வந்து கொடுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம வீட்டில் மிச்சமாகிறது வேஸ்ட் ஆகிற பொருட்களை வச்சு நம்ம வந்து உரங்கள் தயாரித்து கொடுத்துட்ருக்கோம். அப்படி இல்லாட்டினா லோ காஸ்ட், அதாவது ரொம்ப விலை கம்மியான பொருட்களை வாங்கி நம்ம அதிலேருந்து உரங்கள் தயாரித்து செடிகளுக்கு கொடுக்கலாம். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம வந்து பெரும்பாலும் கொடுக்குற உரங்கள் ரொம்ப ஈஸியாக செலவில்லாமல் நம்ம வந்து தயார் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதில் பார்க்க போகிறது வாழைப்பழத்தோல் தான். எல்லா வகையான செடிகளுக்குமே இந்த வாழைப்பழத்தோல் உரம் வந்து ஒரு நல்ல பயனுள்ள உரமாக இருக்குது. ஏன்னா வந்து செடிகளை பொறுத்த வரைக்கும் மண் தொட்டியில் வச்சுருக்கிறோமோ அல்லது தரையில் வச்சுருக்கிறோமோ செடிகளுக்கு வந்து பூக்கள் அவசியம். ஸோ நம்ம வந்து எப்போவுமே நம்ம செடிகள் வளர்ந்துட்டால் மட்டும் போதாது, பூத்துட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த வகையில் செடிகள் பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் கிளைகளை கட் பண்ணி விடுறீங்க அல்லது செம்பருத்தி பூவில் நிறைய பூக்கள் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வாரம் ஒரு முறை இந்த வாழைப்பழத்தோல் கரைசல் செடிகளுக்கு கொடுங்க. செடிகளில் நிறைய பூக்கள் பார்க்கலாம். என்னோடய கிரவுண்ட் கார்டன்லேயோ தொட்டியிலையோ கிரவுண்ட்லேயோ வச்சுருக்கிற செடிகளுக்கு நான் வாரம் ஒரு முறை வாழைப்பழத்தோல் கரைசல் நான் கண்டிப்பாக கொடுத்துடுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பூச்செடிகள் வந்து பூக்காமவே இருந்தால் அந்த செடி இருந்தே வேஸ்ட்டு தான் இல்லையா? ஸோ அந்த வகையில் நமக்கு வந்து பூச்செடிகளுக்கு பூக்கள் பூத்துட்டே இருக்கணும், காய்கறி செடிகளில் காய்கள் காய்ச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கண்டிப்பாக வாரம் ஒரு முறை செடிகளுக்கு உரங்கள் கொடுத்தே ஆகணும். அடுத்து நம்ம பார்க்குறது செலவில்லாத உரங்கள் வகையில் இந்த காய்கறி கழிவுகள், அதாவது நம்ம வந்து வெட்டி போட்டால் தொலிகள்லாம் இருக்கும், அழுகி போன காய்கள் இருக்கும், வெங்காயத்தோல் இருக்கும், அதில் பூண்டு தோல், இஞ்சி தோல், இந்த மாதிரி நம்ம வந்து அப்புறமா பொம்மக்ரேனட், அதாவது இந்த மாதுளையில் இருக்கு இல்லையா, அந்த ஆப்பிள் ஆரஞ்சு அந்த அதோட தோல்லாம் நம்ம வந்து சாப்பிட்றதுக்காக தோலை எடுத்துகிட்டு நம்ம வந்து சாப்பிடுவோம். ஸோ அந்த தோல் எல்லாமே நம்ம வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டுட்டு தண்ணியில் போட்டுட்டு நம்ம வந்து மூடி வச்சிடணும். மூடி வச்சு தண்ணியில் போட்டு ஊற விட்டு மறுநாள் நம்ம வந்து செடிகளுக்கு கொடுக்கும்போது செடிகளுக்கு அது ஒரு நல்ல உரமாக அமையுது. ஸோ செடிகளும் நல்லா ஹெல்த்தியாக வளரும். இந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக செலவில்லாமல் தினமும் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு செலவில்லாத உரம். அடுத்து பார்க்குறது மீன் கழிவு, அதாவது மீன் க மீன் அமிலம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மீன் கழிவுலேருந்து தயாரிக்கிற மீன் அமிலம் தான். ஸோ இது வந்து நம்ம ஒரு நூறு எம்எல் ஒரு லிட்டருக்கு நம்ம ஊற்றிக்கலாம். இது வந்து நான் அந்த வாளியில் ஃபுல்லாக நிறச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது வந்து ஒரு பத்து லிட்டர் இருக்கும். ஸோ இதை நான் வந்து என்னோடய ரோஸ் பிளான்ட்ஸ்க்கு எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். நான் வந்து இதை டென் டேஸ் ஒன்ஸ் எல்லா செடிகளுக்குமே கொடுப்பேன். இது வந்து நம்ம வந்து தொட்டியில் இருக்கிற செடிகளுக்கும் மட்டும் இல்லை, கிரவுண்டில் இருக்கிற செடிகளுக்குமே நம்ம ஊற்றலாம்.
அந்த செடிகளோட வேர் பக்கத்தில், அதாவது அந்த செடிகள் பக்கத்துலேயே நம்ம போட்டு விடும்போது செடிகளுக்கு அதை ஊற்றி விடும்போது செடிகளுக்கு ஒரு நல்ல சத்துக்கள் கிடைக்கும். செடிகள் நல்ல வளர்ச்சி இருக்கும். மீன் அமிலம் ஒரு நல்ல வளர்ச்சியூக்கியாக நமக்கு பயன்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா சாண எரு பார்த்திங்கன்னா மண் க ம உரம் வந்து மண் வந்து வளம்படுத்துறதுக்கு உதவும். இப்போ நீங்கள் செடிகள் புதுசாக வைக்க போகிறீங்க அப்படின்னா அந்த மண்ணில் வந்து தோட்ட மண்ணில் நீங்கள் சாண எரு மட்டும் கலந்தால் போதும், சத்துள்ள ஒரு உரமாக நமக்கு வந்து அந்த சாண எரு இருக்கும். மண் வந்து நல்ல வளமான மண்ணாக மாறி செடிகள் நல்லா வளர ஆரம்பிக்கும். அடுத்து இந்த மாதிரி நம்ம வந்து வெங்காயத்தோல் உ கரைசலும் நம்ம கொடுக்கலாம். வெங்காயத்தோல், பூண்டு தோல் நம்ம வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டு செடிகளுக்கு கொடுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வாழைப்பழத்தோல், அப்புறமா ஃப்ரெஷ் டீ தூள். நான் வந்து ஃப்ரெஷ் டீ தூள் தான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து நம்ம வந்து தூள், அதாவது டீ போட்டுட்டு அந்த டிகாஷனை போட்டுட்டு அதுக்கப்புறமா டீ தூளை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறோன்னா அதில் வந்து எந்த விதமான பவரும் இருக்காது. ஸோ அதனால் நான் வந்து வாழைப்பழத்தோல் நான் ஊற போடும்போது இது வந்து நான் அதிகமாக அடிக்கடி கொடுக்க மாட்டேன், எப்பயாச்சும் நான் கொடுப்பேன் செடிகளுக்கு. அதாவது செடிகள் அதிகமாக பூக்கவே இல்லை, அப்படியே வளர்ந்துட்டுருக்கு, இன்னும் பூக்கள் வரல அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த வாழைப்பழத்தோல் கரைசலோட ஒரு ஸ்பூன் இந்த டீ தூள் கலந்து நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டு செடிகளுக்கு கொடுக்கலாம். இது ஒரு நல்ல செடிகளுக்கு வளர்ச்சியூக்கியாகவும் இல்லாமல் பூக்கள் வந்து மொட்டுக்கள் வரவும் நமக்கு வந்து உதவி செய்யுது. அடுத்து நம்ம வந்து பார்க்குறது இந்த சாண எரு. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா சாண எரு. இந்த சாண எருவை நம்ம வந்து அப்படியே செடிகள் மண்ணில் வந்து நல்லா பொடி பண்ணி மண்ணோட மேல் பகுதியை கிளறி விட்டு போட்டு விடலாம். அல்லது அடி உரமாக, அதாவது மண் கலவையிலேயே நம்ம வந்து செடிகளுக்கு தோட்ட மண், கோகோபீட், இந்த சாண எரு கலந்து செடிகளுக்கு மண் கலவையை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து செடிகள் வளர்க்கும் போது செடிகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும். நிறைய பூக்கள் பாருங்கள். இந்த வாடாமல்லியில் எவ்வளோ ஒரு சின்ன செடி தான், பட் இருந்தாலும் ஃப்ளவர்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, நிறையவே இருக்குது. ஸோ இது மாதிரி நமக்கு வந்து பூக்கள் நிறைய வர மண்ணில் அடி உரமாக இந்த சாண எரு நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்க்குறது செடிகள் வந்து நல்ல பூக்கள் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கடையில் வாங்குகிற உரங்களும் நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடலை பிண்ணாக்கு தான். கடலை பிண்ணாக்கோட நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எவ்வளோ உரங்கள் எடுக்கிறோன்னு பொறுத்து தான். கடலை புண்ணாக்கு அரை கிலோ கால் கிலோ அப்படி இருக்கு இல்லையா? ஸோ கால் கிலோ வாங்கினீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து வேப்பம் புண்ணாக்கு யூஸ் பண்ணுங்கள். இது வேப்பம் புண்ணாக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து கடலை புண்ணாக்குக்கு வந்து பூச்சிகள் வரும் மண்ணில், அதனால இந்த மாதிரி வேப்பம் புண்ணாக்கு கசப்புக்கு வந்து பூச்சிகள் வராது. ஸோ அதனால் நம்ம வந்து வேப்பம் புண்ணாக்கு சேர்த்து ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊற விட்டுட்டு மறுநாள் அதில் ஒரு வாளி நிறைய நம்ம வந்து தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கணும். இது அப்படியே கொடுத்துடக்கூடாது. இது வந்து மண்ணை வந்து அப்படியே இறுக்கம் கொடுத்துரும். ஸோ அதனால் நம்ம வந்து அந்த நல்லா தண்ணீர் விட்டு விட்டுட்டு அது மேலே இருக்கிற மேலாப்பில் தெளிஞ்ச நீரை தான் நம்ம எடுத்து செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். இந்த கரைசலில் நிறைய சத்துக்கள் இருக்குது, செடிகளுக்கு தேவையான சத்துக்கள். அதனால் நமக்கு வந்து செடிகள் வளர்ச்சி நல்லா இருக்கும், மொட்டுக்கள் நிறைய வைக்கும். இது வந்து ரோஜா செடிகளுக்கு நம்ம வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா வகையான பூச்செடிகளுக்குமே நம்ம இது கொடுக்கலாம். இது வந்து நம்ம தெளிந்த நீரை தான் எடுக்கணும். ஏன்னா கடலை பிண்ணாக்கோடு வந்து நமக்கு வந்து அதோட கரைசல் வந்து ஒரு மாதிரியாக மாவு மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து மண்ணை வந்து இறுக்கி அப்படியே நமக்கு வந்து ஒரு மாதிரியே இறுக்கம் கொடுத்து மண் வந்து மேலே அப்படியே உறைஞ்சி போனாப்புல ஆகிடும். அதனால இதோட மேலே உள்ள தண்ணீர் தெளிந்த நீரை எடுத்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கும்போது இதோட ரிசல்ட்டை நம்ம வந்து சீக்கிரமாகவே பார்த்துடலாம். மூணுலேருந்து நாலு நாளாக நமக்கு வந்து புது இலைகள்லாம் வந்து இந்த மாதிரி மொட்டுக்கள் பூக்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். இது வந்து ரோஸ் செடிக்கு நல்ல ஒரு வளர்ச்சி ஊக்கியாகவும் இருக்குது. இது வந்து நம்ம அடிக்கடி கடைகளில் வாங்கி செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு ஒரு முறை இந்த கடலை பிண்ணாக்கு வாங்கினாலே போதும். நம்ம வந்து பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு ஒரு முறை இந்த செடிகளுக்கு கடலை பிண்ணாக்கு கரைசல் கொடுக்கலாம். மற்ற நா மற்ற நாள்லாம் நம்ம வந்து செலவில்லாத உரங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணுற உரங்கள் நம்ம செடிகளுக்கு கொடுத்தாலே நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். அமோகமான விளைச்சலும் நிறைய பூக்களும் நம்ம வந்து அறுவடை பண்ணலாம். நீங்கள் என்னென்ன உரங்கள்லாம் உங்கள் செடிகளுக்கு கொடுக்குறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கா, என்னோடய கார்டன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.